ஓம் முருகா சரணம் சரணம். என் அன்பு குழந்தையே, நிராகரித்து மட்டும் விடாதே. உன்னிடம் ஒரு விஷயத்தை கூற தவித்து கொண்டிருக்கிறேன், துடித்து கொண்டிருக்கிறேன். செல்வமே, எதற்கு பயப்பட்டு கொண்டே இருக்கிறாய்? இந்த பழனி முருகனை மீறி எதுவும் உன்னை நெருங்காது, நெருங்க விட மாட்டேன். உன் மனதில் இப்போது இனம் புரியாத குழப்பங்கள் ஏற்பட்டுள்ளது. அதனால் தான் என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் கலங்கிக் கொண்டிருக்கிறாய். எப்போதும் இந்த முருகனை நினைத்து என்னுடைய நாமத்தை உச்சரித்து கொண்டும் இருக்கிறாய். நானும் அதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். என் நாமத்தை கூறும்போதும் என்னை நினைத்து கொண்டிருக்கும் போதும் ஏன் உனக்கு பயம் வருகிறது உன்னுள்? என் மீது உனக்கு நம்பிக்கை இல்லையா? மனக்குழப்பத்திலிருந்து வெளியில் வர முடியாமல் தவிக்கிறாய். நீ வருத்தப்படும் போது, நீ வருத்தப்படுவதை பார்க்கும்போது என் மனம் வலிக்கிறது. நீ நான் கூறும் அறிவுரைப்படிதானே நடக்கிறாய். அதில் எதுவும் குறை, சிறிதும் குறைவில்லை. துன்பங்கள் எல்லாத்தையுமே சந்தித்து முடித்து விட்டாய். நீ வாழவே கூடாது என்று உனக்கு எதிராக நின்றவர்கள் மத்தியில் தைரியமாக போராடி வெற்றி பெற்று விட்டாய். ஆனால் தனிமையில் கோழை போல் உட்கார்ந்திருக்கிறாயே, தனிமையில் கோழை போல் அழுது கொண்டிருக்கிறாயே, தனிமையில் கோழை போல் புலம்பிக் கொண்டிருக்கிறாயே. கோழையாக இருக்கக்கூடாது பழனி முருகனின் பிள்ளை. உன்னை காயப்படுத்தியவர்களே உன்னை உணரும் காலம் வந்துவிட்டது. பின்னென்ன தங்கமே, உன் முருகன் நான் உனக்காக எல்லாவற்றையும் மாற்றுவேன் தானே. எல்லா கஷ்டங்களையும் துன்பங்களையும் பொறுத்து கொண்டுதானே இந்த முருகனே துணை என்று இருக்கின்றாய். கூடிய விரைவில் பார், நீ நினைத்ததெல்லாம் நடக்கச் செய்து விடுவேன். உன் வேண்டுதல் எல்லாம் இப்போதே வலுப்பெற்று விட்டது. இனி எல்லாம் உன் வசமாகப் போகிறது. நீ கொஞ்சம் பார்த்து கொண்டே இரேன். காயப்படுத்தி அவமானப்படுத்தியவர்கள் மத்தியில் தலை நிமிர இந்த முருகன் செய்யப் போகிறேன். ஆனால் தங்கமே, இந்த பழனி முருகன் மீது முழு நம்பிக்கை வைக்கணும். என் வாக்கு எப்போதும் பொய்யாகாது. உன்னை காயப்படுத்தியவர்கள் மேல் கோபப்படாதே, பொறுமையோடு இரு. அவர்களுக்கு தக்க சமயத்தில் உரிய பாடத்தில் இந்த முருகன் கற்றுத் தருவேன். நீ அனைத்தையும் மறந்து சந்தோஷமாக இரு. மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். தங்கமே, புரிந்து கொண்டவர்கள் புரிந்து உன்னிடம் வரட்டும், புரியாதவர்கள் விலகிச் செல்லட்டும். ஏன்னா வாழ்க்கை சொர்க்கமாவதும் நரகமாகுவதும் உன் எண்ணங்களை பொறுத்துத்தான் அமையும். ஜெயிக்க நினைப்பவர்கள் தவிர்க்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நீ வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகிறாய் தானே, ஜெயிக்க ஜெயிக்க நினைக்கிறாய் தானே? அப்படி என்றால் ஆசையை தவிர்த்துவிடு, கோபத்தை வெறுத்துவிடு, தற்பெருமையை தவிர்த்துவிடு, பொறாமையை விட்டுவிடு, கர்வத்தை ஒழித்துவிடு, அது இது சந்தோஷத்தை விட விலக்கி வைத்துவிடு.
இவை அனைத்தும் உள்ளவர்களால் வாழ்க்கையை நிச்சயமாக ஜெயித்து கொண்டே இருக்க முடியாது. ஜெயிக்கலாம், ஆனால் ஜெயித்து கொண்டே இருக்க முடியாது. வாழ்ந்து முடிந்த பின்பு உன்னை யாரும் மறக்கக்கூடாது. இதுதான் உன் வாழ்க்கையின் வெற்றியாக இருக்கணும். வாழ்க்கையில் அன்பை தருபவர்களை விட அனுபவத்தை தருபவர்கள் தான் இங்கு அதிகமாக பேர் இருக்கிறார்கள். உன்னுடைய மனச்சாட்சியை முழுமையாக இழந்துவிட்ட பின் ஒரு மனிதன் முழு உலகத்தை ஆதாயமாக பெற்றாலும் அதனாலும் ஒரு பலனும் இல்லை. உன்னை ஒதுக்கும் உறவுகளை ஒருபோதும் மறந்து விடாதே. நாளை உனக்கென்று ஒரு நாள் வரும். அன்று நீ விருட்சமாக வளர்ந்து நிற்பாய். அதை காண்பதற்கு அவர்களும் காத்திருப்பார்கள். ஆடம்பர வாழ்க்கையை வாழ்வது தவறில்லை. ஆரம்ப வாழ்க்கையை மறந்து விடுவதுதான் தவறு. எது உனக்கு கிடைக்கவில்லை என்று நினைக்கிறாயோ அதைவிட சிறப்பான ஒன்று கிடைக்கப் போகுதுன்னு அர்த்தம். உன்னால் முடியாது என்று எதுவும் இல்லை. அனைத்தையும் சாதகமாக நான் மாற்றித் தருவேன். நீ கலங்கியது அனைத்தும் போதும். நிச்சயமாக உன்னை தேடி நல்ல செய்தி வர வைக்கப் போகிறேன் தங்கமே. நிராகரித்து விடாதே. நீ சிந்தும் கண்ணீரை நான் வலிகளையும் உணர்ந்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் வலிகளை மௌனமாக குணப்படுத்தி உனக்கென்ற நல்ல நேரத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறேன். நல்லது நடந்தாலும் அதில் ஒரு காரணம் இருக்கிறது என்பதையும் தெரிஞ்சுக்கோ. தீயது நடப்பதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது என்பதையும் தெரிஞ்சுக்கோ. உன்னிடம் உள்ள கஷ்டங்களை தீர்த்துவிட்டு உன் கனவை நிஜமாக்கப் போகிறேன். அதுவரை பொறுமையாக இரு, பொறுமையாக காத்திரு. எதற்கும் கலங்கக்கூடாது. உன் பழனி முருகன் நான் இருக்கிறேன். நிச்சயம் நீ கேட்பது கிடைக்கும். நீ நினைத்தது நடந்தே தீரும். இது தெரியாமல் ஏன் கலங்கி கொண்டிருக்கிறாய்? என் தின் துன்பங்கள் எப்போது தீரப்போகிறது முருகா என்று தானே கேட்கிறாய்? இன்னும் எத்தனை காலம் காத்திருக்க வேண்டும் முருகா என்று தானே கேட்கிறாய்? உனக்கு துன்பம் வரும்போது முருகா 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 என்ற மந்திரத்தை மட்டும் மூன்று முறை கூறு. மூன்று முறை உச்சரித்த பிறகு உன் மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். உன் வாழ்க்கையை நான் மாற்றி காண்பிக்கிறேன். நீ வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்களிலிருந்து உன்னை விடுவிக்கப் போகிறேன். நீ இதுவரை என்னிடம் கண்ணீர் மல்கி கேட்ட அனைத்தும் உனக்கு தரப்போகிறேன். நீ தனியாக இருப்பதாக மட்டும் நினைக்காதே. நான் இருக்கிறேன் உனக்கு. எது நடந்தாலும் எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு சந்தோஷம், நிம்மதியான வாழ்க்கையை மீட்டுத் தருவது இந்த பழனி முருகனோடு கடமை. எக்காரணம் கொண்டும் நடந்ததை திரும்பவும் பேசி பகைமையை மட்டும் வளர்த்து விடாதே. பக்குவம் என்பது உன்னை காயப்படுத்தியவர்கள் நீ காயப்படுத்த வாய்ப்பிருந்தும் காயப்படுத்தாமல் கடந்து செல்வதுதான். இதை மட்டும் நீ நல்லா புரிஞ்சுக்கணும்.
மற்றவர் மனதில் நீ தழும்பாக இருக்கக்கூடாது, அருமருந்தாக இருக்கணும். பணிந்து போ. பணிவு என்பது ஒருபோதும் பலவீனம் அல்ல, பலம்தான். நடந்ததை நினைத்து வருந்தி கொண்டிராமல் அடுத்து என்ன செய்தால் சரியாகும் என்று நினைத்து செயல்படு. நகர்ந்தால் தானே நதி அழகு, வளர்ந்தால் தானே செடி அழகு, முயன்றால் தானே மனிதன் அழகு. இனி உன் வாழ்க்கை சரியாக இருக்கும், சீராகும், நேராகும். உன் அன்பு, உன் சந்தோஷம் உன்னை தேடி வரும். வரவேற்க காத்திரு. வளைந்து நெளிந்து சென்றால்தான் செல்ல வேண்டிய இடத்திற்கு செல்ல முடியும். பாதையிலும் சரி, வாழ்க்கையிலும் சரி. உனக்கு நல்ல காலம் நெருங்கிவிட்டது. இது வார்த்தையாக மட்டும் நினைக்காதே. உன் பழனி முருகனின் சத்தியம் வாக்கு. வரம் தந்த என்னை நம்பிக்கையோடு வணங்கும் என் பிள்ளையே, நீ உன் குடும்பத்தோடு ஆரோக்கியமாக சீரும் சிறப்புமாக வாழப் போகிறாய். இதை சொல்லத்தான் நான் தவித்து கொண்டிருந்தேன் தங்கமே. என் பிள்ளை கேட்பாயா மாட்டாயா என்று தவித்து கொண்டிருந்தேன். செல்வமே, இன்றோடு உன் வாழ்க்கையில் துன்பங்கள் தீர்ந்தது. இனி எல்லா நன்மைகளும் தானாக நடக்கப் போகிறது. என்றும் பழனி முருகன் உனக்கு உற்ற துணையாக இருப்பேன். உன் வாழ்க்கையில் நிகழும் அனைத்தும் இந்த முருகனின் பார்வையில் இருந்து வருவதுதான். சில உனக்கு சந்தோஷமான சூழலாகவும் இருக்கும், சிலது பாடங்களை த கற்றுத்தரவும் இருக்கும், சிலது அனுபவத்தை பெற்றுத்தரவுமாக இருக்கும். எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கோ தங்கமே. நீ வெற்றியோடு நல்ல ஆரோக்கியத்தோடு எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக நல்ல பெயரோடு நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறப்போகிறாய். உன்னை நான் எப்போதும் நினைத்து கொண்டுதான் இருக்கிறேன். நினைத்த மாத்திரத்தில் உனக்கானதை செய்து கொண்டுதான் இருக்கிறேன். கவலையே படாதே. வெற்றி உனக்கு நிச்சயம் தங்கமே. ஓம் சரவண பவ.